Hello friends, welcome to Biggy paiya channel. எல்லாருக்கும் வணக்கங்க. என் சேனல் கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே என்ன சமையல் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புங்க. முருங்கைக்காலாம் போட்டு சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு வச்சுருக்கிறேன், மிளகு குழம்பு. அப்புறம் முட்டை ஆம்லேட். இது பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் வறுவல். கிழங்கா மீன் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கிழங்கா மீன் வறுவல் வெங்காயம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்கிறேன், பாயாசம். ஒரு பாயாசம் பண்ணிவிட்டு கிழங்கா மீன் வறுவல், முட்டை ஆம்லேட், சிக்கன் குழம்பு, சாதம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச். லஞ்ச் பிடிச்சிருந்தா சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். Thank you.